வணக்கம் நண்பர்களே, டைட்டிலை பார்த்தீங்களா? ரஷ்யா உக்ரைன் போர், உங்கள் அன்றாட உணவில் ஏற்படும் மாற்றங்கள். என்னது இது? ரஷ்யா உக்ரைன் போரால் நம்மளோட சாப்பாட்டில் என்ன மாற்றம் வந்துட போகுது என்ன யோசிக்கிறீங்களா? அது என்னன்னு வாங்க நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உலகெங்கிலும் பரவலான தாக்கங்களை ஏற்படுத்தி வரும் ரஷ்யா உக்ரைன் போர் உணவு உற்பத்தி மற்றும் விநியோகத்தையும் பாதித்துள்ளது. இதன் விளைவாக உலகளாவிய அளவில் உணவு விலை உயர்வு ஏற்பட்டுள்ளது. இந்தியா போன்ற உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்யும் நாடுகளில் இந்த விலை உயர்வு மக்களின் அன்றாட உணவில் கணிசமான தாக்கத்தை ஏற்படுத்தும். சரி வாங்க, என்ன மாதிரியான தாக்கத்தை எல்லாம் இது ஏற்படுத்தும் அப்படின்றத வரிசையாக பார்த்துடலாம். நமக்கு வரக்கூடிய மொதல் பிரச்சனை உணவு விலை உயர்வு. கோதுமை, சோளம், சூரியகாந்தி எண்ணெய் போன்ற முக்கிய உணவுப் பொருட்களின் விலை உலகச் சந்தையில் கணிசமாக உயர்ந்துள்ளது. இந்தியாவில் கோதுமை மாவு, சமையல் எண்ணெய், பருப்பு வகைகள் போன்ற அத்தியாவசிய பொருட்களின் விலை ஏற்கனவே உயர்ந்துள்ளது. இது என்ன பிரச்சனைனா, கோதுமையை அதிகமாக இறக்குமதி பண்ணுற நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. இப்போல்லாம் நீங்கள் ரேஷன் கடையில் கூட கேள்விப்பட்டிருக்கலாம், பருப்பு இல்லை, சர்க்கரை இல்லை, இன்னும் ஸ்டாக் வரல அப்படின்னு. அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் மெயின் காரணம் இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. இந்த விலை உயர்வு மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது அப்படின்னு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இது யாருக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும்? ஏழை மக்களுக்கும் நடுத்தர வர்க்க மக்களுக்கும் தான் கடுமையான பிரச்சனையாக இது இருக்கும். சரி வாங்க, நம்ம அடுத்த பிரச்சனை என்னன்னு பார்ப்போம். உணவு பற்றாக்குறை. போர் காரணமாக உக்ரைனில் இருந்து உணவுப் பொருட்களின் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டிருக்கு. உலக அளவில் உணவு பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புள்ளது. இது உணவு விலையை மேலும் உயர்த்தும். இந்தியா போன்ற நாடுகள் தங்கள் உணவு தேவைகளை பூர்த்தி செய்ய வேறு நாடுகளை நம்பியிருக்க வேண்டியிருக்கும். சரி வாங்க, அடுத்து என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு பார்ப்போம். நாம் முதல்லயே பார்த்த மாதிரி அன்றாட உணவில் ஏற்படும் மாற்றங்கள். இதனால் நம்மளோட தினசரி சாப்பாட்டில் என்ன மாற்றம் ஏற்பட போகுது? உணவுப் பொருட்களின் விலை உயர்வு காரணமாக மக்கள் தங்கள் உணவு செலவை குறைக்க வேண்டியிருக்கும். இதன் பொருள் குறைந்த அளவு உணவு வாங்குவது, விலை குறைந்த உணவுப் பொருட்களை தேர்ந்தெடுப்பது மற்றும் வீட்டிலேயே சமைப்பது போன்றவை இதில் எல்லாம் அடங்கும். சிலர் உணவு வாங்குவதை முற்றிலும் குறைக்க வேண்டியிருக்கலாம். இது ஊட்டச்சத்து குறைபாட்டிற்கு வழிவகுக்கும்னு சொல்கிறாங்க.
பார்த்தீங்களா, ரஷ்யா உக்ரைனுக்கு இடையான போர் இந்தியாவில் எவ்வளோ பெரிய பொருளாதார பிரச்சனைக்கு வழிவகுக்குதுன்னு. சரி, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்படி தீர்வு காணலாம்? மொதல் விஷயம், உற்பத்தியை அதிகரிக்கிறது. விவசாயிகளுக்கு நவீன வேளாண் முறைகளை கற்றுக் கொடுக்கறது மூலிமா மகசூலை அதிகப்படுத்திக்கலாம். பாசன முறைகளை மேம்படுத்துவதன் மூலம் குறைந்த நீர் பயன்படுத்தி அதிக விளைச்சலை நாம் அடையலாம். அடுத்த விஷயம் என்னென்னா, உணவு வீணாவதை தடுப்பது. நாம் சாப்பிட்ற உணவுகள் குப்பை தொட்டிக்கு போகாமல் இருந்தாலே நமக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா உணவுப் பொருட்களோட விலை மட்டும் இல்லை, உணவோட விலையும் சேர்ந்து அதிகரிச்சிருக்கு இப்போ. அதனால் நாம் உணவுப் பொருட்களை எல்லாம் சேமித்து வைக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். சரி, அடுத்த சொல்யூஷன் என்னது? மாற்று உணவு தானியங்களை ஊக்குவிக்கணும். கோதுமை போன்ற உணவு தானியங்கள் மட்டும் நம்பியிருப்பதற்கு பதிலாக நம்ம வேறு தானியங்கள் இல்லை வேறு ஏதாவது ஒரு முறையை நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம். உதாரணத்துக்கு கோதுமைக்கு பதிலாக பார்லி, கம்பு, சோளம் இது போன்ற விஷயங்களை நம்ம வாங்கி பயன்படுத்தலாம். அரிசி, அரிசியோட விலை கூட உயருது. கேழ்வரகு அதெல்லாம் நம்ம இதில் சேர்த்திக்கலாம். இன்னும் நல்லா தெளிவாக சொல்லணுன்னா வீட்லேயே சமைச்சு சாப்பிட்றது தான் பெட்டர். ஏன்னா இப்போ கடைக்கு நீங்கள் போனீங்கன்னா விலையை கேட்டிங்கனாவே உங்களை வயிறு நம்பிடும். அப்புறம் எங்கே போய் ஜீரணம் பண்ணுறது? அதனால் நம்ம வீட்லேயே சமைச்சு சாப்பிட்றது தான் இந்த மாதிரி சூழ்நிலைக்கு சிறந்தது. இது நம்ம இந்தியாவில் மட்டும்தான் என்னென்ன தாக்கங்களை ஏற்படுத்த போகுதுன்னு ஒரு ஓரலாக தான் பார்த்துருக்கோம். ஆனால் இது பல உலக நாடுகளையே உலுக்கி எடுக்க போகிற பிரச்சனை. இந்த சிக்கலை எதிர்த்து போராட உலக நாடுகள் ஒன்றுபட்டு பணியாற்ற வேண்டும். அப்போ தான் இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நாம் என்னென்ன முறைகளை மேலும் கடைப்பிடிக்கலாம் அப்படின்னு உங்கள் மனசுக்கு என்ன தோணுது? மறக்காமல் பதிலை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாம் நிறைய அரிசி தானே பயன்படுத்துகிறோம், நமக்கு இந்த பிரச்சனை வருமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக நமக்கும் இந்த பிரச்சனை வரும். ஏன்னா சூரியகாந்தி எண்ணெய், எண்ணெய் வளங்கள், அதெல்லாம் பருப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயத்த நம்ம இந்தியா வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி தான் நம்மளுக்கு நிறையா தராங்க. கண்டிப்பாக காய்கறி முதல் கொண்டு இந்த விலையேற்றத்தை நம்மளால் பார்க்க முடியும். சரி, நீங்கள் இதை பற்றி என்ன தீர்வு நினைக்கிறீங்க அப்படின்றத தயவு செஞ்சு கமெண்ட்டில் போடுங்க.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை அழுத்தி சப் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளுக்கு. அப்போ தான் மேலும் இது போன்ற வீடியோக்களை என்னால் பதிவிட முடியும். ரொம்ப நன்றி.